உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி தெரியுமா? இன்றைக்கு எத்தனை அரபு நாடு, எத்தனை முஸ்லீம் நாடு? ஐம்பத்தி ஏழு முஸ்லீம் நாடு. ஐம்பத்தி ஏழு முஸ்லீம் நாட்டுக்கும் ஐம்பத்தி ஏழு தலைவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஐம்பத்தி ஏழு நாட்டுக்கும் ஒரே மன்னர். தங்க கட்டில படுத்தாரா? படுப்பதற்கு ஒரு தலவாணி கூட கிடையாது. அதுதான் வாழ்க்கை. சாதனை சாதித்தார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உலகத்தில் பத்தரை வருட ஆட்சி. எவ்வளவு காலம்? பத்தரை வருட ஆட்சி. உலகத்தில் யாரும் செய்யாத ரெண்டு அற்புதங்களை செய்தார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. முதலாவது சாரியா ரலியல்லாஹு அன்ஹா. சாரியா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய தலைமையில் ஒரு படையை தயாரித்தார். படையை தயாரித்து அவர்களை ஈரானுக்கு அனுப்பி வைத்தார். ஈரான் என்றாலும் ஈரானுடைய ஆரம்பம் அல்ல, ஈரானுடைய தொங்கல் நஹாவந்த். அந்த இடத்துடைய பேர் நஹாவந்த். நஹாவந்துக்கு அனுப்பினார். சவுதியிலிருந்து எத்துணை ஆயிரம் கிலோமீட்டர் ஈரான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு மிம்பரில் நின்று கொண்டு வெள்ளிக்கிழமை ஹுத்பா செய்து கொண்டிருக்கிறார். வெள்ளிக்கிழமை ஹுத்பா நடக்குது. அந்த காலத்துல போன் இருந்துச்சா? அந்த காலத்துல இமெயில் இருந்துச்சா? வாட்ஸ்அப், பேஸ்புக், ட்விட்டர், வைபர் ஒன்றும் இல்லை. மிம்பரில் நின்று கொண்டு ஹுத்பா செய்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு சத்தம் போட்டார், யா சாரியா அல் ஜபல். ஹுத்பாக்கு வந்த ஆக்கெல்லாம் பாக்குறாங்க, என்ன நடந்த அமீருல் முஃமினீனுக்கு என்ன நடந்த? சாரியா எங்க இருக்கிறார்? ஈராண்ட தொங்கல்ல இருக்கிறார். இவர் மதீனாவுல இருந்து கொண்டு சாரியா ஜபல், சாரியா ஜபல் என்று கத்துறார். சகோதரர்களே, போட்ட சத்தம் சாரியா ரலியல்லாஹு அன்ஹு ஈரானில் இருந்து திரும்பி பார்த்தார். நம்புவீர்களா? திரும்பி பார்த்தால் மலைக்கு பின்னால் எதிரிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். எதிரிகளை தோற்கடித்தார். இதுதான் சாதனை. இதுக்கு பேர் சாதனை, இதுக்கு பேர் வெற்றி. இரண்டாவது சாதனை, இரண்டாவது அற்புதம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு செய்த அற்புதம், நைல் நதி. நான் சொன்னேனே, ஏழாவது வானத்திலிருந்து ஊற்றெடுத்த நதிதான் நைல் நதி. அதற்காகத்தான் இந்த சம்பவத்தை கொண்டு வாரேன். நைல் நதிக்கு கடிதம் எழுதினார். என்னடா, அந்த காலத்துல அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு எகிப்து நாட்டுடைய கவர்னராக இருக்கும் பொழுது எகிப்து நாட்டு மக்கள்கிட்ட ஒரு வளமை இருந்தது. என்ன வளமை? வருடத்துக்கு ஒரு தரம் நைல் நதி என்ன செய்யும்? வத்தும். வத்தினால் அவர்களுடைய மூட நம்பிக்கை, ஒரு குமரி பெண்ணை, ஒரு கன்னியை நன்றாக அலங்கரித்து நைல் நதியில் தள்ளி விடுவார்கள்.
நைல் நதிக்கு பலி கொடுப்பார்கள். பலி கொடுத்தால் தான் அந்த நைல் நதி என்ன செய்யுமாம்? மீண்டும் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிக்குமாம். இந்த செய்தியை அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஜனாதிபதிக்கு அறிவித்தார். அமீருல் முஃமினீன், இப்படி ஒரு செய்தி நடக்குது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு புத்திக்கு படாது, நமக்கு புத்திக்கு படாது, ஆனால் அல்லாஹ்வோடு தொடர்பாக இருந்து சாதித்தார். எழுதினார் கடிதம், ரெண்டு கடிதம் எழுதினார். முதலாவது கடிதம் அம்ர் இப்னு ஆஸுக்கு, இரண்டாவது கடிதம் என்னத்துக்கு? நைல் நதிக்கு. அம்ர் இப்னு ஆஸுக்கு சொன்னார், இந்த கடிதத்தை நீ நைல் நதியில் போடு. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு கடிதத்தை பெற்றுக்கொண்டார். எகிப்து நாட்டு மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்தார். நைல் நதியிடம் கொண்டு வந்தார். ஜனாதிபதி மன்னாதி மன்னர் உமர் இப்னு கத்தாப் அவருடைய கடிதம் வாசிக்கப்படுகிறது. கடிதத்தில் எழுதியிருந்தது, இன் குந்த தஜிரி மின் கிபலி நஃப்சிக் ஃபலா தஜிரி. ஏ நைல் நதி, நீ ஒண்ட இஷ்ட பிரகாரம் ஓடுவதாக இருந்தால் நீ ஓடக்கூடாது. அல்லாஹ் உன்னை ஓட்டுவதாக இருந்தால், அல்லாஹ் உன்னை ஓட்டுவதாக இருந்தால் நான் அல்லாஹ்விடம் கேட்கிறேன் உன்னை ஓடச் செய்யுமாறு. எல்லாருக்கும் முன்னால் அந்த கடிதத்தை வாசித்துவிட்டு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு கடிதத்தை தூக்கி நைல் நதியில் போட்டார். மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் நேரத்தில் பதினாறு அடி உயரத்துக்கு தண்ணீர் உயர ஆரம்பித்தது. அன்று ஓட ஆரம்பித்த நதி இன்று வரைக்கும் வத்தவில்லை சகோதரர்களே. இதுக்கு பேரு சாதனை, இதுக்கு பேர் வெற்றி. உலகத்தில் சொத்துகள் செல்வங்கள் காலடியில் கொட்டப்பட்டது. கிஸ்ரா மன்னன், கிஸ்ரான்னு சொன்னா இப்ப உலகத்துடைய சூப்பர் பவர் யார்? உலகத்துல இப்ப அமெரிக்காவும் ரஷ்யாவும், நாங்க தான் யாரு? வல்லரசு, பெரிய ஜாம்பவான்கள். கொரோனா வந்த நேரம் விளங்கிச்சா அவங்களோட வல்லரசு எல்லாம்? அல்லாஹ் ஒரு கிருமியை வைத்து ஆட்டி படைத்தான். அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் வல்லரசாக இருந்தது ஈரானும் இத்தாலியும். அப்ப ஈரானுக்கு பெயர் பாரசீகம், இத்தாலிக்கு பெயர் ரோம். ஈரானுடைய மன்னனுக்கு பெயர் கிஸ்ரா, இத்தாலியுடைய மன்னனுக்கு பெயர் கைசர். ரெண்டு பேரும் தான் வல்லரசன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வெற்றி கொண்டார் ஈரானை. ஈரான் நாட்டு மன்னன் கிஸ்ரா இப்னு ஹுர்முஸ் அவனுடைய கிரீடம் மணி மகுடம் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலடியில் கொண்டு வந்து போடப்பட்டது. எவ்வளவு பெருசுன்னு நினைக்கிறீங்க?
எவ்வளவு பெருசா இருக்கும்? ஒரு கிலோ, ரெண்டு கிலோ தங்கம், நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிலோ தங்கம். நினைப்பீங்க பள்ளி வாசல்ல இருந்து பொய்யெல்லாம் சொல்றார். இல்ல சகோதரர்களே, அந்த நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிலோ தலையில வைக்கலாமா மனுஷனுக்கு? வைக்க இயலாது. இந்த லைட் தொங்குதே, இதை போல பெரிய சங்கிலியால் அதை கட்டி அரசனுடைய சிம்மாசனத்துக்கு நேராக அதை வைத்திருப்பார்கள். அரசன் வந்து சிம்மாசனத்தில் உட்கார்ந்தால் உட்கார்ந்தால் அவனுடைய தலைக்கு நேராக அந்த கிரீடம் கொண்டு வந்து நிறுத்தப்படும். இப்படியெல்லாம் ஆட்சி செய்தார்கள். அழிந்து போய்விட்டது அந்த ஆட்சி எல்லாம். ஒரு கிராம் தங்கத்தை கூட உமர் ரலியல்லாஹு அன்ஹு எடுக்கவில்லை, எல்லாத்தையும் பங்கு வைத்துக் கொடுத்தார்கள். சகோதரர்களே, என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அழிந்து போன ஆட்சிக்கு சொந்தக்காரனுடைய மணி மகுடம் இவ்வளோ பெருசு என்றால், நூறு கிலோக்கு மேல தங்கம் என்றால், அழியாத ஆட்சிக்கு சொந்தக்காரன் அல்லாஹ், அவனுடைய அரிசி எவ்வளவு பெருசாக இருக்கும்.